வணக்கம், நான் Rexline Advocate பேசுகிறேன். இப்போ வந்து முஸ்லீம் டிவோர்ஸில் வந்து மியூச்சுவலாக அவங்க ரெண்டு பேருமே அஹ், மனம் ஒத்து பரஸ்பரம் அவங்களுக்குள்ள பேசி நாங்கள் நம்ம வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் வாங்குறது முஸ்லிம்ஸ்க்கு வந்து முபாரத் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இந்த முபாரத் வந்து அவங்களோட ஜமாத்துல பேசி ரெண்டு பேருமே எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வராது, அதனால நாங்க பரஸ்பரம் பேசி நாங்க ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்துல பேசி ஒரு சர்டிபிகேட் அங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஒரு சர்டிபிகேட் வாங்குவாங்க. ஆஹ் இதை வந்து முபாரத் அப்படின்னு சொல்றோம், மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் வாங்குறது. இவங்களுமே ஃபேமிலி கோர்ட்டை நாடி "ஏ- இந்த மாதிரி எங்களுக்கு டிக்ளேர் பண்ணுங்க, மியூச்சுவல் கன்சென்ட்ல நாங்க டிவோர்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணலாம். கோர்ட்ல வந்து ஃபேமிலி கோர்ட்ல அவங்களுக்கும் டிக்ளேர் பண்ணுவாங்க மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறக்கோ, பாஸ்போர்ட்ல அவங்களுக்கு நேம் ரிமூவ் பண்றதுக்கோ, சைல்டு கஸ்டடிக்கோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.